ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை நேரத்தில் ஒரு ஒரு டாபிக், அதாவது வாரத்தில் 7 நாள், 7 நாளில் ஒரு நாள் வியாழக்கிழமை தவிர மற்ற நாட்கள் 6 நாட்கள். ஏன் வியாழக்கிழமை அப்படின்னா, காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்து நேரத்தில் அன்றைக்கு பிரார்த்தனை செய்கிறதுக்கு மற்ற வேலைகள் இருக்குது. பாபாவுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்து வேலைகள் இருக்கிறதுனால 6 நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பண்ண போகிறோம். இதில் என்னென்னா, இன்றைய அந்த 6 நாளிலும் ஒரு ஒரு தலைப்பு, 6 நாட்களிலும் ஒரு ஒரு தலைப்புக்காக நாம் பிரார்த்தனை செய்ய போகிறோம். ஏன்னா அதிகமான பிரார்த்தனைகள் வருகின்ற பொழுது அதை செக்ரிகேட் செய்து தனித்தனியாக ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு பிரார்த்தனையை நாம் செய்வதற்காக நாம் முயற்சி செய்கிறோம். இருந்தாலும் அடுத்த ஒரு பிரார்த்தனையும் செய்யலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனையில் இந்த இன்றைக்கான தலைப்பு என்னவென்று சொன்னால், கணவன் மனைவிக்கு உள்ளாக அந்த ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய, ஒற்றுமை இல்லாத தம்பதிகள் வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக ஒற்றுமை ஏற்படும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு தலைப்பை எடுத்து இன்றைக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே செய்கிறோம். ஒரு நாளைக்கு பல பிரார்த்தனைகள் வருகிறது இந்த மாதிரி. அதற்கு இன்றைக்கு நாம் ஒரு விடிகாலாக செய்கிறோம். கணவன் மனைவிக்குள்ளாக சண்டை, ஒற்றுமை ஏற்பட இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனையிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவி இடையிலே புரிதல் அப்படிங்கிறது அவசியமாகும். இந்த புரிதல், இந்த விட்டு கொடுக்கிறது பொறுமையில்லாத காரணத்தினால சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட குடும்பமே சிதைந்து போகக்கூடிய நிலை ஏற்படுது இல்லையா? அது ஈகோ காரணமாக இருக்கலாம், சரியான புரிதல் இல்லாமல் இருக்கலாம். பிரிந்து வாழக்கூடிய அந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான சில எளிய இனிய பரிகாரங்களை நாம் நம்பிக்கையோடு செஞ்சால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. இந்த இறை வழிபாட்டோடு மந்திர சக்தியும் ஒன்று சேர்ந்ததுனால விரைவில் கணவன் மனைவி இடையிலான அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எளிய பரிகாரங்கள்லாம் கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ்க்கையிலும் சரி குடும்பத்திலும் சரி இருக்கிற அந்த தீயவற்றையெல்லாம் எராடிகேட் பண்ணிவிட்டு அழித்துட்டு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த நல்லதொரு பிரார்த்தனை நேரத்தில் எல்லாரும் கலந்துக்கங்க. இல்லறம் நல்லறமாக சிறக்க இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது இல்லையா? சூழ்நிலை காரணமாக சண்டை ஏற்பட்டாலும் கூட உடனடியாக அதை மறந்துட்டு அன்பு காட்ட வேணும், மனசை விட்டு பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வாழ்க்கையே இயந்திரமாக மாறி போனதுனால எதற்கெடுத்தாலும் சண்டை, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை பெரும்பாலான வீடுகளில் இதுதான் இங்கே இருக்குது நம்ம பார்க்குறோம். பல வீடுகளில் வெளி உலகத்திற்காக ஒரே வீட்டில் வாழ்கிறவங்க இருக்காங்க. ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரி இருக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி ஒரு ஒட்டுதல் இல்லாமல் உறவு இல்லாமல் இருக்கிறாங்க. பலர் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சகிப்புத்தன்மை இல்லாததுனால கோபமாக பிரியணும் அப்படிங்கிற ஒரு சின்ன வார்த்தை கூட அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு அப்புறம் வருத்தப்படுறவங்கள நான் நிறைய பார்க்குறேன். அதை கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து கேட்டு நிற்கிறாங்க. பலர் பிரியலாம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு நிம்மதி இல்லாத இருக்கிற அந்த நிலை தான் காணப்படுது. ரெண்டு தரப்புலையுமே அப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி கணவன் மனைவி சண்டை பிரச்சனை, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரத்துக்காக சில எளிய பரிகாரங்களை நம்ம நம்ம வீட்டிலேயே செய்யலாம். சாயப்பாவுடைய அருளால் செய்யலாம். இந்த பிரிந்திருக்கிற கணவன் மனைவிக்கு உள்ளாக ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய பாபாவுடைய இந்த நடுவீட்டுக்கு போயிட்டு நம்ம பாபாவுடைய சிலையோ அல்லது படமோ நம்ம வச்சுருப்போம். அந்த படத்துக்கு முன்னாடி போயிட்டு அந்த படத்தை அர்த்தநாரீஸ்வரராக நம்ம நினச்சி தம்பதிகள் ஒன்று சேரணும். ஏன்னா அர்த்தநாரீஸ்வரர்னா ரெண்டு பேரும் இணைஞ்சது இல்லையா? கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ ஒரு கண்ணாடி குடுவை டம்ளர் வச்சுக்கோங்களேன். அந்த டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிட்டோம். நான் எப்போவுமே ஹீல் பண்ணும்போது தண்ணி எடுத்துப்பேன் இல்லையா? அதே மாதிரி நீங்களும் அந்த கணவன் மனைவி ஒன்று சேர்கிறதுக்காக ஒரு கண்ணாடி குடுவையில் தண்ணி எடுத்துக்கங்க. பூஜை அறைக்கு போயிட்டு அமைதியாக உட்கார்ந்துங்க. 27 மிளகு, 27 கல் உப்பு. கல் உப்புனா கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதாக டைமண்ட் கல்கண்டு மாதிரி இருக்கும் கல் உப்பு. இந்த 27 மிளகு 27 கல் உப்பை எண்ணி எடுத்துக்கோங்க. 27 27. கணவன் மனைவிக்கு உள்ளார இருக்கிற அந்த பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு முதல்ல ஒரு ஒரு உப்பாக தண்ணிக்குள்ளே போட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கு பிறகு மிளகு இல்லை இருக்குல்ல, மிளகு அதை ஒன்று ஒன்றா அதில் போடுங்க. இதை போட்டு முடிஞ்ச பிறகு நல்லா வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீரை ஆறு குளம் இந்த மாதிரி இருக்குது இல்லையா, அதில் கால்படாத இடத்துல அதில் கொண்டு போயிட்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாக்கா சீக்கிரமாக வெகு சீக்கிரமாக கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை ஏற்படும். கல்லுப்பு அப்புறம் அந்த மிளகு இது இருக்குது இல்லையா, இதுக்கு எதிர்மறை எண்ணங்களை எதிர்மறை சக்தியை மாற்றக்கூடிய சக்தி இருக்குது, வல்லமை இருக்குது. வீட்டில் சூழ்ந்திருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல் இருக்குது இல்லையா, அதெல்லாம் மறைஞ்சி தெய்வீகமான ஒரு ஆற்றல் அங்கே பரவும். கண் திருஷ்டி இந்த மாதிரி இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் விலகிடும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கான மந்திரத்தையும் நான் சொல்கிறேன். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இந்த மந்திரம் இருக்குது. ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே, இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டு இருக்கணும். அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வர மந்திரமும் கூட இருக்குது. ஓம் ஹூம் ஜூம் சஹ அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹீரீம் சுவாஹ, இந்த மந்திரம் சொல்லலாம். இதை வந்து எழுத்துருவிலையும் உங்களுக்கு தர்றேன், இது சொல்லிக்கிட்டு வாங்க. அது 108 தடவை, இது 108 தடவை சொல்லுங்கள். அந்த மிளகையும் அந்த கல் உப்பையும் 27 போடுங்க. அதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை எடுத்து போயிட்டு கால் படாத இடத்துல ஆற்றுல கொண்டு போய் விட்டுடுவாங்க. டெய்லி இதை பண்ணிட்டு வாங்க. டெய்லி பண்ணதுக்கு சாத்தியம் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை என்றைக்கு விடுமுறையோ உங்களுக்கு அன்றைக்கு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். பிரிந்த கணவனும் மனைவியும் ஒன்று சேர்வீர்கள். விகல்பமில்லாத ஒரு ஒற்றுமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு குடும்பம் அங்கே அமையும். இந்த பிரார்த்தனையில், இந்த அதிகாலை நேரத்தை பிரார்த்தனையில் நீங்கள் எது எழுந்திருந்திருக்கலாம் அல்லது எந்திரிக்காமல் தூங்கிட்டே இருந்திருக்கலாம், பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். என்ன செய்கிறீங்க, நீங்கள் எந்திரிச்சு முடித்தோடனே அதிகாலையில் எவ்வளோ சீக்கிரத்தில் எந்திரிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த பதிவை பார்க்குறீங்க இல்லையா, அந்த பதிவை பார்த்த உடனே இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேர் பேர் ராசி நட்சத்திரம் போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இணையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த பிரார்த்தனை சாதாரணமான பிரார்த்தனை இல்லை, பாபாவுடைய பிரார்த்தனை. இந்த பாபா ப்ரேயர் சேனல் அப்படின்னா சாதாரணமான சேனல் இல்லை. ஏன்னா இதில் கலந்துக்கிறவங்களுக்கு பாபா அப்படியே அருளி செய்கிறார், அப்படியே நடத்தி கொடுக்குறார் அப்படிங்கிறது தான் இது தாத்பரியம். ஏன்னா இது பாருங்கள், இதே மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு டைவர்ஸ் முடிஞ்சிருச்சு. டைவர்ஸ் முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் வந்து இந்த தம்பி வந்து என்னை பொண்ணு கேட்குறான், இந்த பொண்ணு வந்து என்னை மாப்பிள்ளை கேட்குறாங்க, மறுபடியும் திருமணத்துக்காக, ரெண்டாவது திருமணத்துக்காக. இந்த பிரார்த்தனை கோபுரத்தினுடைய மகிமை என்னென்னா, இங்கே உட்காந்துக்கிட்டு நான் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பிள்ளைங்களை வர வச்சு ரெண்டு பேரையும் ஒரு அரை மணி நேரம் வித்தியாசத்தில் வர வச்சு, தம்பி உனக்கு இதை விட மோசமான ஒரு பெண் கிடச்சா நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன். இந்த பெண்ணினுடைய ஏற்கனவே பிரிஞ்சு போன அந்த பெண்ணினுடைய அதிகமான ப்ளஸ்ஸே சொல்லிகிட்டு இருந்தேன். ப்ளஸ் மைனஸ் இருக்கலாம், மைனஸ் எல்லாருக்கிட்டையும் இருக்குது, ப்ளஸ்ஸு அதோட அதிகமாக இருக்குது அந்த பொண்ணுக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பற்றி எடுத்து சொல்லி அந்த பையனை கன்வின்ஸ் பண்ணேன். பண்ணிவிட்டு உட்கார வச்சுட்டேன். தனியாக போயிட்டு நீ போய் காஃபி சாப்பிட்டு வான்னு சொல்லிட்டேன். அப்புறம் இந்த பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணுக்கிட்ட அதே மாதிரி சொன்னேன், இந்த பையன் குடிக்க மாட்டான், இந்த பையன் சிகரெட் பிடிக்க மாட்டான், கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லை, ஆகினால இந்த பையனோட மோசமாக இந்த மாதிரிலாம் பழக்கம் இருக்கிற பையன் வந்துட்டான், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லி அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு பேரையும் மீண்டும் இணைய வச்சு ரெண்டு பேரும் இப்போ நல்லா ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. அதுக்கு நாம் பாபாவுக்கு நன்றி சொல்கிறோம். அந்த நேரத்தில் இந்த பிரார்த்தனையை எல்லார்கிட்டையும் நாம் வந்து வாட்ஸ்அப் குழுவிலையும் சரி, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளோட இணைஞ்சு பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பிரார்த்தனையில் இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் அதை சொல்லி அதை பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லிட்டோம். அதனால் அந்த பலனால் பாபாவினுடைய அருளால் அவங்க இணைஞ்சிட்டாங்க. அதுக்கு நன்றி சொல்கிறோம். கூட இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்ட எல்லா சாய் சொந்தங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். இதே மாதிரி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, உலகம் முழுக்கிற இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்கள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கும் சீக்கிரமாக குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு நல்ல ஒரு அன்பும் ஆதரவும் அனுசரணையும் ஏற்பட்டு நல்ல விதமாக வாழணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது. நீங்கள் இது என்ன பண்ணுறீங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க உங்கள் பிரார்த்தனையை. இதை மற்றவங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா தான் இந்த பிரார்த்தனையினுடைய தாத்பரியம் எல்லாருக்கும் தெரியும். நம்ம சேனல் சாதாரணமான சேனல் இல்லை. பாபா ப்ரேயர் அப்படின்னா அது சக்தி மிகுந்த சாயப்பானுடைய ஒரு தளம். அது எல்லாருக்கும் தெரியணும். எல்லாரும் இது அனுப்பிச்சிங்கன்னா அந்த யூடியூப்பினுடைய அந்த அல்காரிதம் இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் காமிக்கும் அது. அப்போ எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறது தான் நம்முடைய நோக்கம் இல்லையா? ஆகினால எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரார்த்தனையில், கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்குவோம். நல்ல நல்ல சிந்தனை பண்ணுவோம், நல்ல உழைப்போம், நல்ல உயர்வோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.